ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கிழக்குல மாத்திரமில்லை, மலையகத்திலையும் உட்பட அனைத்து இடங்கள்லையும் தமிழ் மக்கள் வாழ்கிற, தமிழ் பேசும் மக்கள் வாழ்கிற மாவட்டங்களில் கண்டிப்பாக 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளில் வெற்றி பெற இருக்கிறாருங்கிறத பிரச்சாரத்துக்கு போகும்போது காணக்கூடியதாக இருக்குது. ஜனாதிபதி மீது வச்சிருக்க ஒரு நம்பிக்கை வந்து அளவுக்கு அதிகமானதாக இருக்குது. நான் போன இடங்கள்லாம் கேட்டேன், ஏன்னா இதுக்கு முன்னாடி பல தேர்தல் பிரச்சாரங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். போன இடங்கள் எல்லாமே வந்து ஒரு மனமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவளிக்கணும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் 21 தேர்தல் முடிஞ்ச பிறகு 22ஆம் தேதி போயிட்டு யாருமே வந்து போலிங்கில் நிற்க விரும்புறதுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. வேட்பாளர் மாற்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் யாரும் போய் நிற்க போகிறது இல்லை. ஆனால் மக்கள் வந்து போயிட்டு நிற்கிறதுக்கான ஒரு ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் வந்து படிப்படிப்படியாக தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. முழுமையான வளர்ச்சி இன்னும் அடையலை. அந்த முழுமையான வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரேக்கோ இல்லை ஒரு மாற்றமோ வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு, அந்த பொருளாதார சுமை அனைத்துமே வந்து மக்கள் மீது தான் வந்து போய் உள்ள போகுது. அதனால மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விருப்பம் இல்லை, இது ட்ரையல் பார்க்குற டைமும் கிடையாது அப்படிங்கிறப்ப முழு டிசிஷனோட இருக்கிறாங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதிகமான வாக்குகள்ல கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிட்டு பெற்ற வாக்குகளை விட தமிழ் பேசும் மக்கள் வாழ்கிற பகுதிகளில் அதிகமான வாக்குகள்ல சிங்கள மக்களுக்கு போட்டியாக வாக்களித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சிங்களம் தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றி பெற வைக்கணும்னு இருக்கிறாங்க.
முஸ்லிம் சமுதாயத்தோட, தமிழ் சமுதாயத்தோட, மலையா சமுதாயத்தோட கலந்துரையாடி இருக்கிறோம். எல்லாத்துலேயும் மூலம் ஒன்று மட்டும் எங்களுக்கு விளங்குது. திரு ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் அமோக வெற்றி அளித்தார். உண்மையான போட்டி இருக்கிறது வந்து ஜனாதிபதிக்கும் என்பிபிக்கும். ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு அமோக வெற்றி பெறுவார். இதனால இன்றைக்கு சஜித் இது மூலம் இந்த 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 ரேஸ்ல இல்லை. அதனால தான் senior cabinet members Dalada Athukorala, Sarath Fonseka, doctor Rajitha Senaratne, Kumara Welgama, HM Fowzie, SJB ஆக எக்ஸ்பீரியன்ஸ் லீடர்ஸ் எல்லாரும் அவர் விட்டுட்டு போறாங்க. அதுல காரணம் வந்து அவருக்கு இது வெல்ல இயலாது. அதனால இந்த டைம்ல வச்சு இந்த நாட்டை கட்டி எழுப்பின இந்த லீடருக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ற ஒரு நோக்கம் தான் இருக்குது. ஜாதிய, மதத்தை, இனத்தை பத்தி பேசுறாங்க இல்ல, அதே ஒரு வெற்றி. இதுல பேசுறது வந்து இலங்கை மக்களுக்கு பொதுவாக உள்ள சவால்களை பத்தி, எக்கானமியை மீண்டும் ஸ்டெபிலைஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்துக்கொண்டு போறாங்க. முஸ்லிம், தமிழ், சிங்கள அத்தனை சமுதாயத்துக்கும் தேவையான அத்தனை வேலைகளையும் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். 13வது சட்ட திருத்தத்தை பூர்ணமாக எக்ஸசைஸ் பண்றது சொல்லிக்கிறாங்க.